எங்க உங்களுக்கு இந்த ஹோட்டலை பத்தி ஒண்ணு தெரியுமா?
எனக்கு இந்த லண்டன் பாரிஸ் இதை பத்தி தான் தெரியும்.
ஒரு தடவை நான் இந்த ஹோட்டலுக்கு வந்திருந்தேனா, காஃபின்னு கேட்டேன், கொண்டாந்து வச்சான். பார்த்தா அதுல பெருசா ஒரு ஈ இருந்தது. ஏயா 1 ரூபா கொடுத்து காஃபி வாங்குறோமே, அதுல ஈ போட்டிருக்கியேன்னு கேட்டா, நீங்க குடுக்கற 1 ரூபாய்க்கு ஈ இல்லாம பின்ன யானையா போட முடியும்னு கேட்டாங்க. என்னங்க அந்த பொண்ணோட கழுத்தை பாத்தீங்களா?
நான் உன் கழுத்துல பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏ
தாலி கட்டத்தான்.
கிணத்து தண்ணிய வெள்ளமா கொண்டு போயிட போது. ஐயோ, அந்த பொண்ணு கழுத்துல இருக்க நெக்லஸ் எனக்கும் அதே மாதிரி ஒண்ணு வேணுங்க.
அதே மாதிரி தானே?
ம்.
இரு கொஞ்சம் இரு, இந்த வர இரு. பயப்படாம தங்கச்சி, கடிச்சிடு அப்படியே. பயப்படாம இந்த பாருமா, கை விடுவோமா. ஹலோ,
பாத்துக்கோ சார்.
இந்த
நல்லா இருக்குங்க. ஆமா, எங்க இருந்து வாங்குனீங்க?
பக்கத்துல ஒரு கடை இருந்ததா, அங்க போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஏது உங்களுக்கு பணம்?
இந்த லண்டன் சக்கா அவன் மூத்துல வீசி எறிஞ்சேன், உடனே கொடுத்துட்டான்.
ஐயோ, எனக்கு ஒரு ஆசைங்க, உங்க கையால எனக்கு போட்டு விடுங்க.
இங்க வேண்டாமா, எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்கம்மா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, போட்டு விடுங்கண்ணா.
என்ன என்னம்மா போடு போடுன்னு இப்படி அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கிய? சரி இங்க வா.
பில்லு கொடுக்கலையே.
பில்லு ஐயோ வா தனியா. ஐயோ
ஐயோ, என்னங்க?
என்னையா
ஒண்ணும் கிடைக்கலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தமே, கிடைச்சிருச்சு. அங்க பார். ஏய் நான் மச்சத்தை சொல்லல, லட்ச ரூபா பெருமானம் உள்ள நெக்லஸ் சொல்றேன். உண்மையிலே நீ என் சிஷ்யனா இருந்தா அந்த நெக்லஸ் என் கைக்கு வரணும்.
நான் கழுத்தோட அதை எடுத்துட்டு வரேன்.
சரி சரி, இங்க இருந்தா மாட்டிக்குவோம், வா போலாம்.
என்னது மாட்டிக்குவோமா?
மாட்டி விட்டேன்னு சொன்னேன்.
ஐயோ, கை கழுவவே இல்லைங்க. ஒரு நிமிஷம் இருங்க, கழுவிட்டு வந்துடுறேன். என்ன?
என்னவா
ஐயோ, எது
இது நெக்லஸ்?
கொடுக்க முடியாது.
ஒரே குத்து, சதக் சதக்.
குத்துனா கத்திருவேன்.
எப்படி கத்துவேன்? நான் தான் முன்னாடி குத்திருவேனே. கழட்டுமா? கழட்டு, கழட்டிடுமா?
பாப்பா, பைப்பு மூடு, தண்ணி வேஸ்ட் ஆகுது. நான் வெளியில போறேன், கத்தின ஜாகிரத.
அத்தா என் நெக்லஸ்.
என்ன கூப்பிட்டியா?
ஒண்ணும் இல்ல.
கத்தி.
ஐயோ அத்தா என் நெக்லஸ் திருடிட்டு போறான்.
யார்?
அண்ணா நெக்லஸ் விலைக்கு இருக்கு, வேணுமா?
நல்லா இருக்கே.
சீக்கிரம் துட்டு.
ஆமா, இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. எங்க பார்த்தோம்?
அத்தா அத்தா இவன் தான் நெக்லஸ் திருடிட்டு வந்தான்.
ராஸ்கல், உன்ன இருடா. டேய், நீ சாந்தி வீட்டுக்கு போ. இவனை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டி போய் நடறா.
உன்னை நான் எங்கேயோ பாத்துருக்கிறேனே தங்கச்சி.
போடா.
நடந்ததை விவரமா சொல்லுங்க.
வேற ஒண்ணும் இல்ல சார்.
ரைட் கான்ஸ்டபிள் ரெடியா? Ready sir. பேனால my போட்டிருக்கியா?
நம்ம பேனாவில எப்பவுமே மை தீரா sir.
Be careful. Ready ready, quick quick tell me.
நானும் நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு சாந்தியும் ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தோம்.
நிறுத்துங்க. ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்கீங்க. கான்ஸ்டபிள் சார், <laughs> ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்காங்க மேன். முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணு.
முருகா,
Tell me tell me quick quick quick.
Shanti பொண்ணு சாப்பிட்டுட்டு கை கழுவ போச்சு.
நிறுத்துங்க. சாப்பிட்டு கை கழுவ போயிருக்கு. கான்ஸ்டபிள் சாப்பிட்டு கை கழுவ போயிருக்காங்க ஐயா. <laughs> இது முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணு. குயிக் குயிக், எஸ் எஸ், நோட் பண்ணு.
சாப்பிட்டு கைகளை வருதா? முருகா
Tell me tell me tell. அப்புறம்
சார், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த சாந்தி பொண்ணுக்கு ஒரு வைர நெக்லஸ் வாங்கி போட்டேன். அதை இந்த திருட்டு பையன் ஒரே அமுக்க அமுக்குனான். நான் அவனை அமுக்கி இங்க கொண்டு வந்துட்டேன்.
கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன்
எதை சார் கண்டுபிடிச்சீங்க?
சார். உங்க சாந்தியினுடைய வைர நெக்லஸ இவன் தான் திருநாங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன்.
Shut up.
Constable, என்ன பண்ற? ஒரு இன்ச்சு டேப் எடுத்துட்டு சாந்தி வீட்டுக்கு போ. அந்த அம்மாவுடைய கழுத்து சுற்றளவு மட்டும் அளந்து எடுத்துக்கிட்டு வா. ஏன்னா இந்த கேஸுக்கு இதான் முக்கியமான பாயிண்ட்.
முருகா வர்றேன் சார்.
ஏன் கழுத்து சுற்றளவு அளந்து எடுத்துட்டு வர சொன்னேன்னா, அந்த கழுத்துல தான் அந்த வைர நெக்லஸ் இருந்தது.
சார், உங்களுக்கு ரொம்ப அறிவு சார்.
அதான் இந்த உத்தியோகம்.
சார் தெரியாம தான் கேக்குறேன், நீங்க இதுக்கு முன்னாடி டெய்லரா இருந்தீங்களா?
கேளுங்க. You shut up.
இல்ல கழுத்து சுத்தளவு கேட்டீங்களே, ரவிக்கு தைக்க போறீங்களோன்னு நினைச்சேன்.
உன் பேர் என்ன? உன்னை கேக்குற பேர் என்ன?
மச்சக்கால.
திருடதான் உன் தொழிலா?
இல்லீங்க, நான் டாக்டருங்க.
திருட்டு நாயே, திருடிட்டு பொய் வர சொல்ற நீ முட்டிக்கு முட்டி தண்ணி மூளை வெளியே எடுத்துருவேன். நீ திருடன் தானே?
ஆமாங்க, நான் திருடன் தாங்க.
நீ திருடன் தானே?
என்ன பிபி இருக்கு, சுகர் வேற இருக்கு, டான்சில்ஸ் இருக்கு. கவலைப்படாதீங்க, நீ சீக்கிரமே இந்த இடத்துக்கு வந்துருவ.
So many times, sir. Don't talk anybody. கொண்டு வாயா சார்.
கொண்டு போங்க சார்.
வாயா.
சரியா?
நீ தானே கூட ரயில் வந்த, நீ தானே பொட்டி திருடின.
சார்,
யார பார்த்து திருடன்னு? இவர் யாரு தெரியுமா? இவர் தான் பிரபல டாக்டர் மகேஷ்.
டாக்டர் மகேஷா?
எஸ்.
மச்சான் மச்சக்கால எம் பொட்டியை திருடிட்டு என்னையே திருடனாக்கிட்டியா? இதுதான் சார் உலகம்.
சார், இவன் பயங்கரமான கிரிமினல். இவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. இவனை உடனே உள்ள தள்ளுங்க.
என்ன ஆளாளுக்கு டேபிள தட்டுறீங்க? கொண்டு போயா.
முடியா மச்சக்கால, சட்டம் ஒரு இருட்டரை நிரூபிச்சிட்டேல்ல, ஆனா சாட்சியோட வரேன். வெற்றி எனக்கு தான்.
வர வர இந்தியா பணக்கார நாடா ஆகிட்டு இருக்கு போல இருக்கே.
ஏண்டா கிண்டலா பண்ற? எதை வச்சு சொல்ற நீ?
இல்ல, ஏர்போர்ட்ல நான் வந்து இறங்கின உடனே பிச்சைக்காரனுக்கு 4 அணா போட்டேன். அவன் அதை திருப்பி என்கிட்ட கொடுத்துட்டான். இப்பெல்லாம் மினிமம் 5 rupees ஆமே, அதுக்கு கம்மின்னா வாங்குறதே இல்லையாமே.
ஏண்டா சின்ன வயசுல தும்மா ஆரம்பிச்சது லண்டன் போய் இந்த வியாதி தீரலையா? உன் பேரை லண்டன் விச்சுங்கிறத லண்டன் அச்சுன்னு மாத்திடலாம்.
மாத்திக்கலாமே. ஆமா, இப்ப என் பையன் எப்படி இருக்கிறான்?
உன் பையனா பாக்குறதுக்கு ரவுடி மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் விவரமான பையன்தான்.
ரவுடியா? You mean rogue?
அடச்சா ரெண்டும் ஒண்ணுதானடா.
அது மட்டும் இல்ல மாமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவரை மீட் பண்ணி பேசினாங்க. அவர் பேசுறது ஒண்ணுமே புரியலன்னு சொன்னாங்க.
<laughs> அவன் ஃபாரின்லயே படிச்சவன் இல்லையா? நீங்க பேசுறது இந்தியன் இங்கிலீஷ், அவன் பேசுறது இங்கிலீஷ் இங்கிலீஷ். அதனாலதான் உங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
அவன் எங்கடா இங்கிலீஷ் பேசுறான்? சேரி பாஷையில பேசுறான்.
சரியா
சாயாங்கிறாரு, போறேங்கிறாரு, குஸ்காங்கிறாரு.
பாயான்றான், நாஸ்தான்றான், ஏண்டா இவ்வளவு லோ கிளாஸாவா வளர்த்த?
லோ கிளாஸா? You mean அடிமட்டம்?
அடி வாங்க போற நீ.
எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. ரொம்ப டீசெண்டா வளர்த்திருந்தேனே, ஒருவேளை தாய்நாட்டுக்கு வந்த உடனே தருதலை ஆயிட்டானோ?
வரும்போதே அப்படித்தான் வந்தான். ஆனா அவன் வந்த பிற்பாடு ஆஸ்பத்திரி வருமானம் அதிகரிச்சிருச்சு. மாப்பிள்ள ஆபரேஷன் பண்றத பார்த்து இங்க உள்ள டாக்டர்களுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல.
இது அடடடடா, இப்பதான் என் பெத்த வயித்துல மில்க போர் பண்ண மாதிரி இருக்குது. உடனடியே ஆஸ்பத்திரிக்கு போய்
தும்மா போறியா?
நோனோ, அவ ஆபரேஷன் செய்யற அழக அப்படியே என் கண்ணால ரசிக்கணும்.
நீங்க ஆபரேஷன் சொன்ன உடனே எனக்கு கோஆபரேஷன் ஞாபகம் தான் வருது. ஆபரேஷன்ல வெட்டுறான், கோஆபரேஷன்ல ஒட்டுறான், ரெண்டுலயுமே ரேஷன்ங்கிற வார்த்தை இருக்கு. ரேஷன் உடனே நேஷன் ஞாபகம் வருது.
ஐயோ, என்னப்பா அது? கௌரிக்கு இன்னும் அந்த பேச்சு வாங்கி பேசுறது நிக்க.
அட தோ, நீ ஒரு அச்சு, அவ ஒரு நச்சு.
நச்சுன்னா விஷம், நஞ்சுன்னாலும் விஷம். நஞ்சப்பான் பேர் வைக்கிறாங்க, ஆனா நச்சப்பான்னு பேர் வைக்கிறாங்களா? அதே சமயத்துல பிச்சப்பா பச்சையப்பா, வேலப்பா வீரப்பா, உடையப்பா உலகப்பா, மெய்யப்பா மலையப்பா, முத்தப்பா முஸ்தாப்பா, அப்பா அப்பா, எத்தனை அப்பா.
அம்மா, நான் படிக்கணும்மா, என்ன விட்டுருங்கம்மா.
அம்மா அம்மாவிலதான் எத்தனை அம்மா. செல்லம்மா சின்னம்மா, கண்ணம்மா பொன்னம்மா, கிட்டம்மா பட்டம்மா, முனியம்மா கனியம்மா.
டாக்டர் மகேஷ், இந்த பேரு எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதே. அட்ட நம்ம பேரு. பரவாயில்ல, அவனாவது டாக்டர் தொழில் செய்யட்டும். என்ன பண்றது? டெராமைசின் டெட்ராஸ்.
ஹலோ
அயோக்கிய ராஸ்கல். ஏண்டா அன்னைக்கு என்ன சொன்ன போலீஸ் ஸ்டேஷன்ல? என்ன வெளில விடாதீங்க, உள்ளேயே புடிச்சு வைங்கன்னு சொன்ன இல்ல? ராஸ்கல், நீ தான் என் இடத்துல உட்காந்துருக்கியா? உன்னை விட மாட்டேன்.
மகேஷ், மகேஷ், நான் சொல்றதை கேளுப்பா. இங்க பாரு, போன ஜென்மத்துல நான் என்ன புண்ணியம் பண்ணணும், நீ இருக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கிறேன். பிளீஸ் என்ன மன்னிச்சிருப்பா.
நான் மட்டும் என்ன பாவம் பண்ணேன்? ஏண்டா நான் டாக்டர் பட்டம் வாங்கினது பிக் பாக்கெட் அடிக்கவா? உன்னை விட மாட்டேன்.
நானே 1000 வீடு கட்டிக்கிட்டு இருக்கவன், என்கிட்டயே வீடு கட்டி காட்டுறியா?
வீடு கட்டிட்டு இருக்கியா? நீ என்ன ஹவுசிங் போர்ட்லயா இருக்க?
இந்த பாரு மகேஷ், தமாசெல்லாம் வேண்டாம். செல்வநாதன் பொண்ணு சாந்தி என்ன உயிருக்குறா காதலிக்கிறா. முதல்ல எங்க கல்யாணம் முடியட்டும், அப்புறம் நானே உண்மையை சொல்லிடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கப்பா.
உன்னை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. நான் பண்ற பிக் பாக்கெட் தொழில் டாக்டர் தொழிலை விட லாபமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நாய் வேஷம் போட்டாச்சு,
பொழைச்சுதான் ஆகணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஆமா, கண்ணம்மா எப்படி இருக்கா?
கண்ணம்மா எப்படி இருக்கல? இப்ப கண்ணம்மா என் காதலி.
கண்ணம்மாவை நீ காதலிக்கிறியா?
அந்த ஆண்டவனே வந்தாலும் எங்களை பிரிக்க முடியாது.
அப்ப ரூட் கிளியர். அச்சா,
அண்ணா, எந்த அவன் பர்ஸ் இப்பதான் அடிச்சேன்.
அதுல ஒண்ணும் இல்ல, நீயே வச்சுக்க.
என்ன அது வித்தியாசமான பாஷையா இருக்கே?
புரியல? உங்க அப்பாவும் எங்க மாமாவும் இங்க வராங்களாம். என்னது
புரியல? அப்படியான்னு கேட்டேன்.
இனிமே இங்க இருந்து ஆபத்து. வா, பக்கத்து ரூம்.